வணக்கம். வீட்டில் செல்வம் பெருகி நிலைத்திருக்க சித்தர்களால் எழுதப்பட்ட தந்திர நூல்களில் சொல்லப்பட்ட ரகசியங்கள். குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். லவங்க பட்டையை பொடி செய்து சிறிது எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் மடித்து பச்சை நூலால் கட்டி மணிப்பரசிலோ அல்லது சட்டை பையிலோ எப்பொழுதும் வைத்துக் கொள்ளவும். பசுமையான வெற்றிலை ஒன்றை எந்த நல்ல காரியங்கள், பணம் சம்பந்தமான காரியங்கள் போன்றவற்றிற்கு செல்லும்போது உடன் வைத்துக் கொள்ளவும். நிலக்கரி தனாகர்ஷண சக்தியுடையது. அதனை ஒரு சிறு துண்டு எப்பொழுதும் உடன் வைத்துக் கொள்ளவும். ரூபாய் தாளை எப்பொழுதும் சுருளாக கட்டியே பணப்பெட்டியில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சுழற்சி சக்தி உண்டாகி செல்வமானது பெருகி தங்கும். தினமும் ஏதேனும் ஒரு நாணயத்தை இரண்டு கைகளிலும் பிடித்தபடி உங்கள் தேவையினை மனமாற வேண்டி அந்த காசுகளை சேமித்து வைத்து மாச கடைசியில் சேமித்த பணத்தை வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கவும். முக்கியமான காரியங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு செல்லும் போது எலுமிச்சம்பழம் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றிவோம் என ஆறு முறை உச்சரித்து உடன் வைத்துக் கொள்ளவும். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றியோம். மாதச் சம்பளமாகட்டும், சுயதொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் யாராயினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு, மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும். இது பண வருவாய் பல வகையிலும் பெருக காரணமாக இருக்கும். பணப்பெட்டி தென்மேற்கு மூலையில் இருக்க வேண்டும். அதில் எப்போதும் மல்லிகைப்பூ போட்டு வைத்திருக்க வேண்டும். பணப்பெட்டியில் பெரிய தொகைகளை வைக்கும்போது ஆறு வெற்றிலைகள் மற்றும் மூன்று பாக்குகள் சேர்த்து வைக்க வேண்டும். மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரிகள் போட்டு விளக்கேற்றி வீடுகள், கடைகள் முழுவதும் சாம்பராணி புகை காட்டுவதும் பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும். குழந்தைகள் வளரும்போது விழும் முதல் பல்லை, அதாவது பால் பற்கள் என்கிறோம். அவ்வாறான பால் பற்களில் ஏதேனும் ஒன்று பையிலோ அல்லது பணப்பெட்டியிலோ வைத்தால் செல்வம் பெருகும்.
வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சம்பழம் ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பணப்பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொளிக்கும். கல் உப்பை வீட்டில் அல்லது வியாபார ஸ்தலங்களில் எல்லா மூலைகளிலும் சிறிது போட்டு வைத்தால் தீய சக்திகள் ஓடும், பணம் பெருகும். பணப்பெட்டி சந்தனப்பெட்டியாக இருந்தால் அதிர்ஷ்டம் அதிகமாகும், அதாவது பெருகும். வசதி இல்லையேல் பச்சை நிற பட்டு துணியில் பணப்பை செய்து அதனுள் சிறிய சந்தனக்கட்டை ஒன்றை அதனுள் போட்டு வைக்கவும். சந்தனம் இருப்பதை வளர்க்கும் சக்தி உடையது. வருமானத்தில் ஐந்து சதவீதத்தை தானத்திற்கென போட்டு வையுங்கள். மாதம் ஒரு நாள் அதை தானமாக கொடுங்கள். கொடுப்பது பெருகும். அதாவது அன்னதானம் செய்யலாம், பொருள் தானம் செய்யலாம். முக்கிய காரியமாக தொழில் விஷயமாக வெளியே செல்லும்போது அருகம்புல் நுனி ஒன்றையோ அல்லது திருநீற்று பச்சிலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியே. சாம்பிராணியும் மருதாணி விதையும் வெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபார ஸ்தலத்தில் தூபமிட தீய சக்திகள், கந்திருஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும். மகாலட்சுமி நம்மிடத்தில் நடமாடுவாள். வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை நாலரை மணி முதல் ஆறரை மணி வரை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் மகாலட்சுமியை வேண்டி தீபம் போட்டு இல்லங்களில் வழிபடும் பொழுது மகாலட்சுமி குடிகொள்வாள். நமது இல்லங்களில் செல்வம் பெருகி நிலைத்திருக்க இந்த மேற்கூறிய விஷயங்கள் அனைத்தையும் நாம் கடைபிடித்து பலன் பெற வேண்டுகிறோம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் அஷ்டலக்ஷ்மி தாயே போற்றி.